7ஆம் வசனத்திலே, தமது நாமத்து நிமித்தம் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும் பொருட்டு எங்களுக்கு கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அருளி செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஊழியம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு மிக அழகான விளக்கம் இது. நாம் எப்படி ரட்சிக்கப்படுவோம் என்பதற்கும் மிக அழகான விளக்கம் இது. விசுவாசத்திற்கு ஒருவன் கீழ்ப்படிந்தால் போதும், வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். விசுவாசத்திற்கு ஒருவனை கீழ்ப்படிய பண்ணினால் போதும், என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறேன். நான் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி பலரை சபைகூடி வரச் செய்து பைபிளிலிருந்து அங்கும் இங்கும் பல காரியங்களை பேசுவதை வருடங்கள் பல சென்றும் அவனுடைய விசுவாசம் என்ன என்று கேட்டால் ஒன்றுமில்லை. பல பாஸ்டரிடம் பேசினால் ஒன்றுமில்லை. இயேசுவின் பரிசுத்தத்தை நீங்கள் அடைய முடியும் என்று நினைக்கிறீர்களா? அதெல்லாம் எப்படி முடியும்? மாம்சத்தில் இருக்கிறேன் எவனும் இந்த உலகத்துல சொல்ல முடியாது. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? முடியவே முடியாது. இதுதான் இன்றைய நிலையில் இருக்கிறது. விசுவாசத்திற்கு ஒருவனை கீழ்ப்படிய பண்ணுவதுதான் ஊழியம். சபை கூடி வருவதல்ல, மதம் மாற்றுவதல்ல, ஒருவனை கிறிஸ்துவ மதத்திற்கு கொண்டு வருவது ஊழியம் அல்ல, ஒருவனை நோயிலிருந்து சுகமாக்கி ஆண்டவரை இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள செய்வது ஊழியம் அல்ல. அவனை விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ண வேண்டும். விசுவாசத்தினாலே நீதிமானாக முடியும் என்ற நம்பிக்கையை கொடுத்து தன்னை நீதிமானாக விசுவாசத்தினாலே ஆனவனாக காண்பித்து முன் உதாரணமாக நிறுத்தி செய்வதுதான் ஊழியம். இதனால் தான் பவுல் சொல்கிறார், கிருபையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் நாங்கள் பெற்றோம் என்று. ஏன் இவருக்கு கிருபை முதலாவது அவசியமாக இருந்தது? இவர் முதலாவது விசுவாசத்திலே நீதிமானாக ஆக வேண்டும், பின்பு மற்றவர்களை ஆக்க வேண்டும். இதுதான் ஊழியம். இதற்கு நாம் பெயர் பலகையோ ஒரு ஸ்தாபனமோ அல்லது காணிக்கையோ வேறு எந்தவித தேவைகளும் அவசியமில்லை, பிரதானமல்ல. பிரதானமானது நான் முன் உதாரணமாக இருக்க வேண்டும், மற்றவனுக்கு விசுவாசத்தை தர. என்னை பார்த்து அவன் விசுவாசிக்க வேண்டும். ஒருவன் சிகரெட் பிடிப்பானால் என்னை பார்த்து ஒளியக்கூடாது, தைரியம் கொள்ள வேண்டும். இவரிடத்துல போனால் எனக்கு விடுதலை கிடைக்கும். மருத்துவனை பார்த்து நோயாளி ஓட மாட்டான், தைரியமாக வருவான். மருத்துவன் நோயாளியை விரட்ட மாட்டான். நீ இந்த நோய் உனக்கு ஏன் வந்தது, ஓடிப்போ, நான் உனக்கு மருத்துவம் செய்ய மாட்டேன் சொல்ல மாட்டான். அவன் வேலையை மருத்துவம் செய்வது தான். அவன் என்னதான் பாவம் செய்கிறவனா இருந்தாலும் சரி, உபச்சாரக்காரனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு மருந்து கொடுத்து சுகமாறதுக்கான வழிகளை கண்டுபிடித்து அதற்கு அதற்கு உரிய மருந்துகளை கண்டுபிடித்து கொடுப்பான். அவன் தான் மருத்துவன். அவன் தொழில் சுகமாக்குவது தான். நீ குடிக்கிறையா, என் சபைக்கு வரக்கூடாது அப்படி சொல்றவன் ஊழியக்காரன் இல்லை. பாவம் செய்யாம இருக்கிறது எப்படின்னு சொல்றதுதான் ஊழியம். பாவம் செய்யாதேன்னு சொல்றதுக்கு பைபிள் அவசியம் இல்லை. அதுக்கு ஆயிரக்கணக்கான நீதி முன்னேறிகள் இருக்கின்றன. பாவம் செய்யாம இருக்கிறது எப்படி எவன் சொல்ல முடியும்? தெரிந்தவன் சொல்ல முடியும். விடுதலை அடைந்தவன் தான் மற்றவனை விடுதலை ஆக்க முடியும். எல்லாரும் இதை செய்திரும். இதனால் தான் பவுல் சொல்கிறார், அப்போஸ்தல ஊழியத்தை அருளி செய்திருக்கிறார் என்று. அப்போஸ்தலன் என்பவன் அனுப்பப்பட்டவன், தேவனாலே நீதிமானாக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டவன். நீ ஓரளவு தேறிவிட்டாய், விசுவாசத்தினாலே கீழ்ப்படிய தேவநீதியை அடைய கற்றுக்கொண்டாய், விசுவாசத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறாய், உன்னை அங்கீகரிக்கிறேன், நீ மற்றவர்களுக்கும் வழிகாட்டு என்று அனுப்பப்பட்டவன். அவன் பைபிள் காலேஜிலிருந்து வந்தவன் அல்ல, வேதத்தை கற்றவன் அல்ல, வேதத்தை அனுபவித்தவன். அவன் வேதத்தை புரிந்து கொண்டது வாழ்க்கையின் உரசல்களினாலே, விசுவாசத்தினாலே கீழ்ப்பிடுதலை கற்றுக்கொண்டவன், நீதிமானாக்கப்பட்டவன், சகல நீதிகளையும் பெற்றவன், தீமையிலிருந்து ஜெயித்தவன், இச்சையிலிருந்து விடுதலையானவன், கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை ஓரளவு அடைந்தவன், அனுபவித்தவன், அவருடைய பரிபூர்ண ஜீவனை ருசித்தவன், விடுதலை பெற்றவன், அதற்குள் வாழ்ந்து திளைத்து கொண்டிருக்கிறவன். இவன்தான் அப்போஸ்தலன். அப்போஸ்தலன் தான் மற்றவனுக்கு சத்தியத்தை சொல்ல முடியும். இவன்தான் மற்றவனை தன்னை போல அப்போஸ்தலனாக்க முடியும், சீஷனாக்க முடியும். 8ஆம் வசனத்திலே, உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகி இருக்கிறபடியினாலே முதலாவது உங்கள் எல்லோருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்கிறார். ஒருவனிடத்தில் விசுவாசம் இருக்குமானால், செயல்படுகிற விசுவாசம் இருக்குமானால் அது அடங்கிறாது, அது பலவந்தம் பண்ணும், அது பரிசுத்தமாகும், அது பாவத்தை ஜெயிக்கும், அது தன்னை பலியாய், அது தேவனுக்கு ஊழியம் செய்யும். இந்த மூன்று தன்மை இருக்கும். அது பலவந்தம் பண்ணி ஜெயிக்கும், அது தேவனுக்கு ஊழியம் செய்யும், தன்னை பலியாக ஒப்பு கொடுக்கும், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும் எல்லா சூழ்நிலையிலும். இதுதான் விசுவாசத்தினுடைய, மெய் விசுவாசத்தினுடைய அடையாளம்.
இது உலகமெங்கும் பிரசித்தமாகும். அன்று பவுலுடைய காலத்திலே உலகம் என்ற வார்த்தை சிறியது. இன்று உலகம் என்ற வார்த்தை எவ்வளவு பெரியது. என்னுடைய நம்பிக்கை இந்த உலகம் எங்கும் தொனிக்கும். என்னுடைய ஜீவியம் இந்த உலகம் எங்கும் தொனிக்கும், அறியப்படும், விசாரிக்கப்படும், பேசப்படும், நோக்கி பார்க்கப்படும், பின்பற்றப்படும். ஏன்? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைக்கிறான். இது எப்படி முடியும்? இது தண்ணீரின் மேலே நடப்பதற்கு ஒப்பானது. பேதுரு தண்ணீரிலே இறங்கி நடக்கும்பொழுது எல்லோரும் இறங்கிவிடவில்லை. அவன் துணிந்து இறங்கினான். அவனுக்கு விசுவாசம் இருந்தது. மற்ற 11 பேரும் படகிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். பேதுரு நடந்து போவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் விழுந்து விடுவானா? அவன் எப்படி நடக்கிறான்? எவ்வளவு தூரம் போவான் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவன் விழும்போதெல்லாம் கைத்தட்டினார்கள். இயேசு கை தூக்கினார். அவர்கள் கண்கள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டது, அதிசயப்பட்டது. அவர்கள் பார்த்தார்கள், இது எப்படி முடியும்? இவன் எப்படி நடக்கிறான்? இது எப்படி ஆகும்? விசுவாசம் கிரியை செய்யும். ஒருவனுக்குள் விசுவாசம் இருக்குமானால் அது கிரியை செய்து கொண்டிருக்கும். அது தூங்கி கொண்டு இருக்காது, அது அடங்கி இருக்காது. இதனால் தான் பேதுரு இயேசு நடந்து வருவதை பார்த்து தானும் துணிந்து தண்ணீரிலே இறங்கிவிட்டான். இது இயற்கைக்கு மாறான செயல். ஆம், நாம் ஒரு கிரியையும் செய்யாமல் கிறிஸ்துக்கு ஒப்பாக பரிசுத்தமாக இருக்க முடியும் வாக்குத்தத்தத்தின் படி. அவ்வளவுதான், கிருபையினால், அவ்வளவுதான். இது எப்படி முடியும்? ஒரு கிரியையும் செய்யாமல், எவ்வித பிரயாசமும் படாமல் இது எப்படி முடியும்? தண்ணீரில் மேலே நடப்பது எப்படி முடியும்? அது முடியுமானால் இதுவும் முடியும். அவ்வளவுதான். அது இயேசுவின் வார்த்தை என்னால் நடந்தது. அது அதிசயம் இல்லை, அது பெரிய அதிசயம் ஒன்றுமில்லை. இந்த மாம்சத்தில் வந்து பரிசுத்தமாக கிறிஸ்துவுக்கு ஒப்பாக வாழ்வதுதான் எல்லா அதிசயங்களிலும் பேரதிசயம், எல்லா மேன்மை காட்டிலும் மேலான மேன்மை, எல்லா அற்புதத்தை காட்டிலும் பேரற்புதம். உங்கள் விசுவாச உலகமெங்கும் பிரசித்தமாக இருக்கிறது. அது எப்படி பிரசித்தமாக இருந்தது என்று பவுல் விளக்கமாக சொல்லவில்லை. ஆனால் விசுவாசம் பிரசித்தமாக இருந்தது என்று சொல்லுகிறார். இது போதும். இப்பொழுது பவுல் அவர்கள் விசுவாசத்திற்கு வழி காட்டுகிறார். அது ஒருவேளை காட்டாறாக தறிகட்டி கட்டுப்படாமல் ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். இப்பொழுது அவர் அதற்கு அணை போட்டு வழிகாட்டி அதை பயனுள்ளதாக மாற்றுகிறார். 9வது வசனம், நாம் ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இடைவிடாமல் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறதை குறித்து தமது குமாரனுடைய சுவிசேஷத்தினாலே என் ஆவியோடு நான் சேவிக்கிற தேவன் எனக்கு சாட்சியாக இருக்கிறார். இந்த வசனத்திலே நாம் பார்ப்பது ஆவியோடு தேவனை சேவிக்கிறோம். ஆவி என்றால் என்ன? முட்டி போட்டு ஜெபத்திலே குதிப்பது ஆவி என்று சொல்வார்கள். பைத்தியக்காரத்தனம். ஏனெனில் அதுதான் சேவிப்பது என்றால் அவர்கள் ஜீவியம் மகிமையாக இல்லை, மகிமையாக மாறி இருக்க வேண்டும். ஆவியோடு தேவனை சேவிக்கிற பவுலுடைய ஜீவியம் மகிமையாக மாறி இருந்தது. தன்னை பாவி என்று மாறிலே அடித்து கொண்டவன் ஆலயத்திற்குள் வெளியே நின்று அடித்து கொண்டவன் நீதிமானாக்கப்பட்டு போனான். அவன் ஆவியோடு தேவனை சேவித்தான். ஆலயத்துக்குள் சென்று தன்னுடைய நற்கிரியிலே மனதிலே கணக்கிட்டு கொண்டிருந்தவன் ஆவியோடு தேவனை சேவிக்கவில்லை. ஆவி இருதயத்தினுடைய அடித்தளம். நாம் மனுஷனுக்குள் இரண்டு மனுஷர்கள் இருக்கிறார்கள், உள்ளான மனுஷன், புறம்பான மனுஷன் என்று. இந்த புறம்பான மனுஷன் நல்ல நற்கிரியிலே பல காலங்களை செய்யலாம். நல்ல பக்தி வேஷமான மனுஷன், பரிசுத்தமான நடத்தையை உடையவன், ஒழுக்கமானவன், பண்புள்ளவன், நல்ல பழகுவான், இனிமையாக பேசுவான், அன்பாக நடப்பான், நன்றாக ஜெபிப்பான், நன்றாக காணிக்கை கொடுப்பான், எல்லாம் உண்டு. ஆனால் அவனுக்குள் அடித்தளத்திலே மறைந்திருக்கிற ஒரு மிருகம் ஒன்று இருக்கிறது. அதன் பெயர் தான் உள்ளான மனுஷன். அது மிருகம். அது பலவித இச்சைகளால் நிறைந்தது, தாறுமாறான விருப்பங்களை உடையது, ஆசைகளும் பாசங்களாலும் பிணைக்கப்பட்டது. எப்பொழுது அது வெடித்து வெளியே வரும், அதற்கான தருணத்தை அது பார்த்து கொண்டு இருக்கிறது. நலமான தருணத்திலே ஏற்ற வாய்ப்பிலே வெளியே வந்து தன்னுடைய விருப்பத்தை காண்பித்துவிடும், செயல்படுத்திவிடும். இதுதான் உள்ளான மனுஷன். இந்த உள்ளான மனுஷனைத்தான் ஆவி என்று பவுல் சொல்லுகிறார். இந்த உள்ளான மனுஷனைத்தான் இயேசு கிறிஸ்து இருதயம் என்று சொல்லுகிறார். ஒருவனுடைய இருதயத்திலிருந்து இவைகளெல்லாம் புறப்பட்டு வரும் என்று பட்டியலிடுகிறார் இயேசு கிறிஸ்து மார்க்கு சுவிசேஷத்திலே. அவனுடைய செய்க வெளியானவைகள் நலமானவைகள், ஆனால் உள்ளானவைகள் தாறுமாறானவைகள். ஆனால் தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று படிக்கிறோம். நம் ஆவியை நாம் பண்ணுகிற ஜபத்தினாலே அவர் மயங்கி விடுவதில்லை. நலமான விருப்பங்களினாலே வைராக்கியங்களினாலே அவர் ஏமாந்து போவதில்லை. நாம் மாம்சமானவர்கள் என்று அவருக்கு தெரியும். நம்முடைய பாவம் ஆன அந்தரங்கம் எப்படி என்பது அவருக்கு நன்றாக தெரியும். நாம் தோற்று போனால் அவர் ஏமாந்து விடவில்லை, தோற்று போவான் என்று நன்றாக தெரியும். இதனால்தான் நாம் ஆவியோடு தான் தேவனை ஆராதிக்க வேண்டும். புறம்பான வேஷத்தோடு அவரை ஆராதிக்க முடியாது. நம்முடைய அந்தரங்கம் தேவனுக்கு முன் எப்போதும் வெளியரங்கமாக இருக்க வேண்டும். பவுல் தன்னை குறித்து சொல்வதை பாருங்கள். நான் பாவிகளிலே பிரதான பாவி என்று ஏன் அவர் சொல்ல வேண்டும்? அப்படி சொல்ல அவருக்கு என்ன நிர்பந்தம் இருக்கிறது? யாருக்கு கடமைப்பட்டிருக்கிறார்? யாருக்கு பயந்து அப்படி சொல்லுகிறார்? ஆவியோடு தேவனை அவர் ஆராதிக்கிறதுனால் தான். நிர்பந்தமான மனுஷன் நான் என்று கதறுகிறார். ஆவியோடு தேவனை ஆராதிக்கிறதுனால் தான் தன் பலகீனத்தை எப்பொழுதும் தனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். நான் என் பலகீனத்திலே மேன்மை பாராட்டுவேன், நான் பலகீனனாக இருக்கிற வரைக்கும் எனக்கு பலம் உண்டு என்று சொல்லுகிறார். இதுதான் என் பலம், என்னுடைய பலகீனங்கள் தான் பலம். நான் எவ்வளவு பலகீனனோ அவ்வளவு தூரம் நான் பலம் உள்ளவன். ஏனெனில் பலகீனனுக்கு தான் கிருபை கிடைக்கும்.
நாம் ஆவியோடு தேவனை ஆராதிக்க நாம் மிகுந்த பலகீனர்களாக இருக்கிறோம். நம்முடைய அந்தரங்கத்தை எப்பொழுதும் அவருக்கு முன் மறைக்காமல் இருப்பதுதான் நாம் படிக்க வேண்டிய முதலாவது பாடம். ஒருவன் அதை மறைப்பானானால் மாய்மாலம் என்ற நோய் அவனுக்கு வந்துவிட்டது. அது கேன்சரை போல எளிதாக பரவி அவனுக்குள் இருக்கிற உயிரை எடுத்துவிடும், அவனை நாசமாக்கிவிடும். இந்த மாய்மாலம் என்ற நோய் முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்கு வருவது. நான் ஏற்கனவே சொன்னது போல வெளியான புறம்பான மனுஷனாலே வாழ்ந்து கொண்டு வேஷத்தை போட்டுக்கொண்டு உள்ளான மனுஷன் மறைத்து வைத்துக் கொண்டு வாழ்கிற கிறிஸ்தவன் தான் இன்று இருக்கிறது. இதனால் தான் நமக்குள் பலவித பிரிவினைகளும் மார்க்க பேதங்களும் தகராறுகளும் வாக்குவாதங்களும் வஞ்சனைகளும் தந்திரங்களும் இருக்கின்றன. இவையெல்லாம் மரணத்துக்குரியவைகள் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். இவைகளை மரணத்துக்குரியவைகள் என்று அறியாததினால்தான் இவைகளை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். முதலாவது புறம்பான மனுஷன் அழிந்தால்தான் உள்ளான மனுஷன் பலப்படுவான் என்று நாம் அறிய வேண்டும். புறம்பான மனுஷனை அழிப்பதுதான் நம் முதலாவது வேலை. நம்முடைய வெளியான வேஷங்களை நம்பாது நம்முடைய பிரயாசங்களை, நம்முடைய வேத அறிவை, நம்முடைய பக்தியான ஜபங்களை, இவைகளிலே அலங்காரங்கள் வேண்டாம். இவைகளை நம்பாத நம்முடைய அந்தரங்கத்தை எப்பொழுதும் தேவனுக்கு முன் திறந்து வைத்திருக்க வேண்டும். அந்தரங்கத்தில் காணப்படுகிற பாவத்தை குறித்து உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பவுல், மரித்தோரையும் உயிரோடு எழுப்பினவன், எனக்குள் நன்மை ஒன்றும் வாசமில்லை என்று சொல்வது எப்படி? இச்சையாதிருப்பாய் என்ற ஒரு பாவத்தை மட்டும் கண்ட உடனே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும் என்று சுத்திகரித்துக் கொண்டு நாம் செல்வோம். ஆனால் அவன் அதை செய்யவில்லை. சரீரத்தினாலே பாவத்துக்கு ஊழியம் செய்கிறேன் என்று கதறுகிறானே, இதுதான் ஆவியினாலே தேவனை ஆராதிப்பது. நம்மிடத்தில் பாவம் இருக்குமானால் அதை நாம் மறைக்கக்கூடாது. நாம் எவ்வளவு பெரிய பாவி என்று நாம் அந்தரங்கத்தை திறந்து பார்த்தால் தெரியும். நம்மை நாம் அறிவதற்கு அதுதான் வழி. நம்முடைய பாவங்கள் வெளியாகி அது வெட்கத்தை கொண்டு வந்து நம்மை சிறுமைப்படுத்தி அதன் பின் மனம் திரும்புவதற்கு முன் நம்முடைய அந்தரங்கத்தை நாம் பார்த்தால் போதும். அதற்குள் எவ்வளவு பொருளாசை இருக்கிறது, எவ்வளவு தந்திரம் இருக்கிறது, வேசித்தனம் இருக்கிறது, வஞ்சனை இருக்கிறது, துரோகம் இருக்கிறது. பட்டியல் போட்டிருக்கிற அத்தனை பாவங்களையும் பாருங்கள், உங்களுக்குள் நிறைந்திருக்கிறதை கண்டுபிடிக்கலாம். இவைகளோட தேவனை ஆராதியுங்கள். உங்களுடைய வேத அறிவோடு ஆராதிக்க வேண்டாம், உங்களுடைய நற்கிரியைகளோடு ஆராதிக்க வேண்டாம், உங்களுடைய ஊழிய சாதனைகளோடு ஆராதிக்க வேண்டாம், பாடல் திறமைகளோடு ஆராதிக்க வேண்டாம், நீங்கள் பண்ணின ஆத்துமாக்களை கொண்டு ஆராதிக்க வேண்டாம். உங்களுடைய சாதனைகள் தூரமாக இருக்கட்டும்.
உங்களுடைய வேதனை தரும் அந்தரங்கம் தேவனுக்கு முன் திறந்திருக்கட்டும். இவைகளோடு ஆராதியுங்கள். மருத்துவனுக்கு வலி எடுக்கும் இடம் எது, அதைத்தான் காண்பிக்க வேண்டும். ஆரோக்கியமான பகுதிகள் வேண்டாம், அவசியமில்லை. எதற்கு? மூக்கில் சளி பிடிச்சிருந்தா கண்ணை போய் காட்டிட்டு இருந்தாங்க, மூக்கை காட்டு, அதுக்கான மருந்து கிடைக்கும். ஆவியோடு ஆராதிக்க வேண்டும். ஆவியோடு ஆராதிக்க தேவன் விரும்புகிறார். நாம் ஆவியோடு ஆராதிப்போமானால் நாம் ஆராதனை அங்கீகரிக்கப்படும். மற்ற ஆராதனைகள் புறக்கணிக்கப்படும். காயினுடைய ஆராதனை புறக்கணிக்கப்பட்டது, ஆபேலுடைய ஆராதனை பலி அங்கீகரிக்கப்பட்டது. நாம் எவ்வளவு பாவியா இருந்தாலும் சரி, ஊழியம் செய்வதை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவரை எப்படி ஆராதிப்பது என்று கற்றுக்கொள்வது அவசியம்.